நான் ரொம்ப பர்ஃபெக்டான ஆள், நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள், நான் ரொம்ப டிசிப்ளினான ஆள், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கோட்பாடு வச்சுருக்கீங்களா? இன்றைய காலகட்டம் அப்படி கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய ஸ்ட்ரிக்ட்னஸும், நீங்கள் சொல்லக்கூடிய டிசிப்ளினும், நீங்கள் சொல்லக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் மற்றவங்க கேட்கல அப்படின்னா அதிலிருந்து மெல்ல நீங்கள் விலகிட்டு உங்களை நீங்கள் வந்து பட்டை தீட்டிய வைரமாக வச்சுட்டு போய்க்கிறது தான் இன்றைக்கி நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் அல்லது மற்ற ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஈகோ ஸ்டேட்டிக்கான ஒரு சொசைட்டியாக வந்துருச்சு. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஈகோ வந்துருச்சு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா குட் ஈகோ, பேட் ஈகோ அப்படின்னு இருக்கும். ஸோ குட் ஈகோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாற்றிக்கிறதுக்காக காமிக்கக்கூடிய ஈகோ. பட் பேட் ஈகோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீ சொல்லி நான் என்ன கேட்குறது, எனக்கு எல்லாமே தெரியும், தப்பு தப்பாக பண்ணால் கூட நீ சொல்லி நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற பேட் ஈகோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 90% வந்தாச்சு. ஸோ அதனால் உங்களுடைய டிசிப்ளினையும் உங்களுடைய நேர் வழியில் போகக்கூடிய விஷயங்களையும் வந்து மற்றவங்ககிட்ட வந்து நீங்கள் திணிக்காதீங்க. அது திணித்தீங்கன்னா இங்கேயும் இங்கேயும் போகாது. இப்போல்லாம் போகக்கூடிய காலங்கள் கிடையாது. சொல்லி பாருங்கள், இந்த காதுக்குள்ளே போய் உள்ளே போச்சு அப்படின்னா அவங்கள வந்து உங்கள் டீமில் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா அது நமக்கு ஆகாத கழிசடன்னு சொல்லி போட்டு ஒதுக்கி விட்டு போட்டு உங்களுக்கு எந்த பெஸ்ட்டு டீமோ அந்த பெஸ்ட்டு டீமை தேர்ந்தெடுங்க. ஸோ உங்கள் பெஸ்ட்டு டீமை தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பேட் டீமை வச்சு போட்டு நீங்கள் பெஸ்ட்டாக இருக்க முடியவே முடியாது. உங்களை வந்து நீங்கள் போயிட்டுருக்கிற அந்த கப்பல் வந்து என்ன ஆகும், இவங்களே வந்து கவுத்து விட்ருவாங்க. கடைசியில் நம்மளும் கடலில் குதிச்சு தப்பிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அதனால் உங்களோட குட் ஈகோவை வந்து சில நேரத்தில் இந்த மாதிரி பேட் ஈகோ காட்டக்கூடிய ஆட்கள்கிட்ட நீங்கள் காமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் கரெக்டாக இருங்க, உங்கள் வேலையில் நீங்கள் கரெக்டாக இருங்க. மற்றவங்க ஃபாலோ பண்ணுறவங்களா இல்லை இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு ஆச்சுன்னா பாருங்கள், இல்லைனா அடுத்த பெஸ்ட் டீமை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஸோ உங்களுடைய டீம் என்ன டீம், பெஸ்ட்டு டீமா அல்லது ஈகோ ஸ்ட்ரீட் பார்க்குற டீமா? இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. மறுபடியும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பபாய்.